சொல்லுங்க, ஒரு ரூபாய் கடன் இல்லாம சும்மா அறிக்கை செய்யுங்க. ஒரு ரூபாய் கடன் இல்லாம வாழ்க்கையை வாழ்வேன் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. கடனே இல்லாம, லோனே இல்லாம, தண்டலே இல்லாம வாழ்க்கை வாழுவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. இதான் ரொம்ப முக்கியமா இருங்க. ஆண்டவர் தேட முடியாத காரணம் என்ன? தண்டல், கடன், தேவைகள், நெருக்கடிகள். அல்லேலூயா. ஆண்டவருக்காக வாழ முடியல, ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியல. ஒரு அந்த நேரம் வந்து நம்ம நெருக்குது பாருங்க. இதுவே இல்லாம எல்லாம் கரெக்டாக கவனிங்க. ரா முழுவதும் பிரயாசப்பட்டார், மீன் கிடைக்கல. யாருங்க அவரு? பேதுரு. ஆனா ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கும் போது அவனை தரித்திரன்னு அழைக்கலைங்க. ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒண்ணுமே இல்லாதனே போயிட்டு பகல்ல போயிட்டு வலை போட சொல்றாரு. நைட்ல கிடைக்காத மீன் பகல் அதிகபட்சமா கிடைக்காது. இவர் ரா முழுவதும் பிரயாசப்படுறாரு, ஒரு மீன் கூட அகப்படல. ஐயரே, நீங்க சொல்ற வார்த்தையின் பிரகாரம் மீன் போடுறேன். வலையை கிளியத்தக்கதான பெரிய மீன்களையும் இவர்கள் போட்டு நிரம்பி மற்ற போட்டுகளை எல்லா போட்டுகளை வர வச்சு கர்த்தர் நிரப்பினாருங்க. அல்லேலூயா. கோடீஸ்வரனா கர்த்தர் மாட்டினார். ஊழியத்துக்கு அழைக்கும் போது எப்படி கூப்பிடுறாருங்க? வெறுமையா இருந்தவனே. நான் ஊழியத்துக்கு வந்து நான் வந்து ஏழை பாஸ்டருங்க, நான் தரித்திர பாஸ்டருங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் செய்யறது தெரியுமா அப்படின்னு நான் சொல்றதுக்காக வரல. ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு? ஐஸ்வர்யாக்கி அனுப்புறாரு. இனி நீ மீன் பிடிக்க மாட்ட, மனுஷனை பிடிக்கிறனா இருப்பாய். அங்கக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். ஆண்டவரே என்னை விட்டு போங்க ஆண்டவரே என்று பேதுரு சொல்றாரு. இல்லை, நீ மனுஷனை பிடிக்கிறனா இருப்பாய். அந்த ஐஸ்வர்யத்தை குறித்த ஒரு பெரிய வெளிப்பாடு அநேக கிறிஸ்தவ வட்டாரங்கள் இல்லை. அந்த ஐஸ்வர்யத்தோடு போராடுது. இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நாளைக்கு ஃபீஸ் கட்ட வழி இல்லை, இன்னைக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இன்னைக்கு லோன் கட்ட கஷ்டம், அந்த கஷ்டத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. நான் சொல்லுகிறேன், என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்துக்குள் நிறைவாக்குவாராக. 5 அப்பம் எத்தனை பேர் சாப்பிட்டாங்க? நிறைய பேர் யுத்தங்கள் நம்ம நடக்குதே, பணத்தில் தான் நடந்து கொண்டுக்குது நம்ம வீட்டில். கரெக்டுங்களா? எழுந்த உண்மையே நம்மளுக்கு தேவைகள் இருக்குது. கரெக்டுங்களா? யுத்தம் அங்கே தான் ஆண்டவர் அதான் பேசி கொண்டு இருக்கிறார். 5 அப்பம் 2 மீன். ஒருத்தன் சொல்கிறான், ஆண்டவரே 5 அப்பம் 2 மீன் இது ஏமாத்திரம். இன்னொருத்தன் சொல்கிறான், 200 பணம் இருந்தாலும் போதாது போதாதே எம்மாத்திரம். அந்த வார்த்தையை ஆண்டவர் கேட்கவில்லை. எடுத்து அதை ஆசீர்வதிச்சு 5000 புருஷர்களை சாப்பிடுவோம், 5000 மனைவிகளை சாப்பிடுவோம். ஒரு தம்பதிக்கு 2 குழந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர், ஏறக்குறைய 20,000 பேர் சாப்பிட்டுருக்காங்க. எது பேர் சொல்றீங்க? அந்த நாளில் 2 குழந்தை பற்றி போட்டிருப்பாங்க.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அன்னைக்கு கூட சொன்னாங்க பாருங்க, 16 குழந்தை பெற்றாங்களாம். 16. அந்த நாள் நிறைய குழந்தை பெற்றிருப்பாங்க, மாணவிகள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, கிட்டத்தட்ட நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் கர்த்தர் 12 கூடைகளை கர்த்தர் மீடு இருக்க செய்தார். கரங்கள் தட்டி மையம் பார்த்துங்க. இதை எடுத்து தியானிங்க, இதை யோசிங்க, இதை பேச ஆரம்பிங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை கர்த்தர் மாற்றுவாராக. உங்கள் சூழ்நிலைகள் மாற்றப்படும், உங்க பொருளாதாரங்கள் மாற்றப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அநேக யுத்தங்கள் அங்கதான் நடந்து கொண்டே இருக்கிறது. கடவுளை தேடாதபடிக்கு நெருக்கடிகள், போராட்டங்கள், ஆமென், என்ன பண்றான், ஓடிக்கொண்டிருக்காங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுடைய ஆசீர்வாதத்தை யாராலும் எடுக்க முடியாது. உங்களுடைய ஆசீர்வாதத்தை யாராலும் பிடுங்க முடியாது. கர்த்தர் நிறைவாக கர்த்தர் கொடுப்பாராக, நிறைவாக கொடுப்பாராக, நிரப்பியும் கர்த்தர் கொடுப்பாராக. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் மாவு சாப்பிட்டா செத்து போற சொல்றாங்க. யார் சொன்னது? சாரி பார்த்து விதவை. இருக்கிறதுலே மோசமான பாஸ்டர் எலியா பாஸ்டர். எனக்கு முதல்ல சுட்டு எடுத்துன்னு வா. இவர் சாப்பிட்டு என்ன பண்ணாரு? அந்த பஞ்சகாலம் போற வரைக்கும் எண்ணெயும் குறையல, மாவும் குறையல. எது விராம சொல்றீங்க? ஆண்டு கொடுக்குற ஒவ்வொரு விதையும் அப்படிதான் இருக்குது. அப்ப ஆண்டு 5 அப்பத்தையும் 2 மீன் எடுத்து என்ன பண்றாரு? ஐயோ இது ஏமாத்திரம், இதை போதான் சொல்லிட்டு அவர் புலம்பல எடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறார். எது விராம சொல்றீங்க? எடுத்து ஆசீர்வதிக்கிறார். உங்க வீட்டுக்காரு உங்களுக்கு சம்பளம் வாங்கிந்து உங்க வீட்டில் கொடுக்கும் பொழுது நீங்க என்ன சொல்லக்கூடாது? இது ஏமாத்திரம், இது போதாது, இது நான் லோன் கட்டுவேனா, இது தண்டல் கட்டுவேனா, இல்லை ஃபீஸ் கட்டுவேனா, இல்லை உனக்கு ஆக்கி தான் போடுவேனா? எது பேராம சொல்றீங்க? நீங்க என்ன பண்ணாதீங்க, கஷ்டப்படாதீங்க. உங்களுக்கு எது ஆண்டவர் கொடுத்திருக்காரோ, ஏசப்பா இது கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா, இந்த வருமானத்துக்காக நன்றி ஏசப்பா, இந்த சம்பளத்துக்காக நன்றி ஆண்டவரே, இந்த நாளுக்கான வருமானத்துக்காக நன்றி ஆண்டவரே, இதில் நான் உண்மையாக உத்தமாக நமக்கு தசமாக கொடுக்குறேன் ஆண்டவரே. யாக்கோபு அவர் பொருத்தம் பண்ணாரு, ஆண்டவரே நான் திரும்பி கரெக்டாக போயிட்டு வந்துட்டேன்னா உமக்கு எல்லாவற்றையும் தசமாக கொடுப்பேன் ஆண்டவரே. மெல்கிசேதேக்கு தானே ஆபிரகாம் தசமாக கொடுக்காரு. தசமாக ஒரு அற்புதமான ஒரு காரியம். அதுக்கு கொடுக்க கொடுக்க நம்ம வாழ்க்கை சுரந்து கொண்டே இருக்கும். புதிதாக வந்தவர்கள் தெரியாது, தசமாக என்பது 10ல் ஒரு பங்கு ஆண்டவருக்கு நம்ம விதைக்க வேண்டும். கொடுக்கிறது கிடையாது. ஏதோ கஷ்டப்பட்டு ஊழியம் எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா, பாஸ்டர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சபலா கட்டின்னு தெரியுமா அப்படி நினச்சி கொடுக்கக்கூடாது. அது என்னுடைய ஆசீர்வாதம், அது என்னுடைய உரிமை. நான் கொடுக்க கொடுக்க, நான் விதைக்க விதைக்க நான் அறுக்க போகிறேன் என்று விதைக்க வேண்டும். கரங்கள் தட்டி மையம் பார்த்துங்க. திரும்பி சொல்றீங்க, 10ல் ஒரு பங்குனா ஆமேன் 1000 ரூபாய் நம்மளுடைய வருமானம்னா 100 ரூபாய் ஆண்டவருக்கு நம்ம உண்மையாக விதைக்கும் பொழுது பல மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பாராக. பொருளாதாரத்திலிருந்து அந்த யுத்தத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா.